ஜானகி, நாளைக்கு டவுன்ல நாராயண முதலி தெரு கல்யாண சத்திரத்துக்கு போறோம். சந்தானத்தின் குரலில் சந்தோஷம் தெரித்தது. நாராயண முதலி சத்திரம். பத்தொன்பது வருடங்களுக்கு முன்னால் அதே சத்திரத்தில் அவள் அப்பா திருமலை கெஞ்சி கொண்டிருந்தார். சம்மந்தி, கொஞ்சம் பெரிய மனசு வைங்கோ, முகூர்த்த வேலைக்கு மூணு மணி நேரம் தான் இருக்கு. அதுக்காக நீங்க சொன்ன பேச்ச காப்பாத்த வேண்டாமா? அஞ்சு பவுன் நெக்லஸ்னா சும்மாவா? சம்மந்தி வீட்டார் மூட்டை கட்ட துவங்கிவிட்டனர். பெண் ஜானகிதான் அன்று மணப்பெண். மாமா, நேரம் ஆயிட்டு இருக்கு, இப்படியே நின்னா எப்படி என்ற குரலுடன் கம்பீரமாக வந்து நின்ற சந்தானத்தை பார்த்து கதறிவிட்டார் திருமலை. அவன் அவருடைய தங்கை பிள்ளை. சந்தானம் பேசினான். மாமா, உறுதியா இருங்கோ, கவலைப்படாதீங்கோ, நானே மாப்பிள்ளையா உட்கார்றேன். கண்ணீரை துடைத்து கொண்டு குடும்பத்தின் அவமானத்தை துடைத்த அத்தானின் காலில் விழுந்தாள் ஜானகி நன்றியுடன். இந்த பத்தொன்பது வருடங்களாக கல்யாண தினத்தன்று அந்த சத்திரத்திற்கு சந்தானம் தன் மனைவியுடன் ஜானகியுடன் போய் வருகிறார். அதை பார்ப்பதில் அவர்களுக்கு ஒரு தனி சந்தோஷம். மறுநாள் அன்று முகூர்த்த நாள். ஜானகியும் சந்தானமும் அந்த சத்திரத்திற்கு போன போது அங்கே ஒரு திருமணம் நடந்து கொண்டிருந்தது. மாடியிலிருந்து ஏகப்பட்ட கூச்சல், கலாட்டா. ஒரு பெரியவர் தன் கைத்தடியுடன் இறைந்து கத்திக்கொண்டே இறங்கி வந்தார். என்னன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க மனசுல? சொன்னபடி செய்ய வேணாம். மனுஷனுக்கு வாக்கு சுத்தம் வேண்டாமா? ஏய் முரளி, கல்யாணமும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், எந்திரி. இந்த பெரியவரை எங்கேயோ பார்த்திருக்கிறோம் என்று ஜானகியும் சந்தானமும் யோசிக்கையில் தாத்தா மணமகனான முரளி என்ற இளைஞன் தடதடவென்று எழுந்து அவரிடம் சென்றான். தாத்தா, கல்யாணத்தை நிறுத்துறது உங்களுக்கு வேடிக்கையாவும் வாடிக்கையாவும் போச்சு. இப்படித்தான் எங்க அப்பா கல்யாணத்தை ஒரு தடவை நிறுத்தினீங்களா? ஏதோ நகைய காரணம் காட்டி அப்பவே சொல்லி இருக்கிறாரு. இப்போ இந்த கல்யாணம் நடக்கத்தான் நடக்கும். ஹம், மேல ஆக வேண்டியதை பாருங்க. மனையில் தீர்மானமாக உட்கார்ந்தான். அன்று தங்கள் திருமணத்தை நிறுத்திய அதே பெரியவர் தான் இவர். சந்தானத்துக்கும் ஜானகிக்கும் ஞாபகம் வந்தது. ஆனால் காலம் எப்படி மாறிவிட்டது! பிள்ளைகள் எவ்வளவு நேர்மையாகவும் இரக்கமுள்ளவர்களாகவும் மாறிவிட்டார்கள். படித்ததில் பிடித்தது.